ஆகவே முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ் என்பதை இன்று நான் பகிரங்கமாக மற்றவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு.
மனித வளத்தை மூலதனமாக்கி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் தொலைநோக்கு திறனோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனம்தான் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம்.
கல்லூரியில் வந்து சேருவதற்கு ஒரு காரணம் இருந்தது.
சொல்லுங்க.
நான் உயர்நிலை பள்ளியில் படிக்கிற பொழுதே மூவாவினுடைய தம்பிக்கு நண்பர்க்கு என்ற நூல்களை எல்லாம் படித்திருக்கிறேன்.
ஆமா.
அதுல கூட ஒரு அவர் எழுதியிருந்த விவேகானந்தருடைய மேற்கோள் இன்னும் எனக்கு நினைவிருக்கிறது. So long as millions live in hunger and ignorance, I hold every man a traitor who, having been educated at their expense, pays not the least heed to them என்று எழுதியிருப்பார்.
அடா அடா அடா.
இதெல்லாம் எனக்கு நினைவு இருக்கிறது. அப்புறம் அவருடைய நாவல்களை எல்லாம் நான் படித்தேன். அவருடைய வாடாமலர், அவருடைய அல்லி, அவருடைய சந்திரன், ஒரு ரொம்ப அழகான சந்திரன், வேலையன் எல்லாம் வரக்கூடிய நாவல் எல்லாம் படித்தேன்.
பகல்.
அவர் மேல எனக்கு ஒரு அன்பு. அதனால பச்சையப்பன் கல்லூரியில் மூவாவினுடைய மாணவராக இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு தான் பச்சையப்பன் கல்லூரியை நான் தேர்ந்தெடுத்து வந்தேன். ஆனால் பச்சையப்பன் கல்லூரியில் நான் சேர்ந்த ஆண்டுதான் மூவா அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு பேராசிரியராக போய்விட்டார். நான் ரொம்ப சோர்த்து போய்விட்டேன், ரொம்ப தளர்ந்து விட்டேன் என்று கூட சொல்லலாம். அப்பொழுது என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், என்ன எல்லா பாடமும் மூவாவே நடத்தினாரா, இன்னும் மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொன்னார். அதனால் நான் கொஞ்சம் தேறினேன். ஆனாலும் பெரும்பாலான பாடங்களை மூவா அவர்கள் தான் எடுத்திருக்கிறார்கள். என்னுடைய எதிர்பார்ப்பு வீணாகாமல் பல்கலைக்கழகத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவர் இலக்கிய திறன் பாடப்படுத்தினார். அதனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எப்பொழுது வரும் என்று அவரோடு காத்துக் கொண்டிருப்பேன். அந்த வகுப்பு வந்தா அப்படியே 2-2.5 மணி நேரம் தாலாட்டுவது போல இருக்கும். மூவாவினுடைய பேச்சு எதுகை மோனை நிறைந்த பேச்சு. அது ஒரு கம்பீரமான பேச்சு அன்று, ஒரு தென்றல் தவழ்வது போன்ற ஒரு பேச்சு, வாயில் சாக்லேட்டை போட்டு மெல்ல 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 ஊற ஊற நுகர்வதை போன்ற ஒரு பேச்சு. அவர் சொன்ன வகுப்புகளில் நடத்திய பாடம் இன்னும் என்னுடைய செவியில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இது அவர் இல்லை, நானும் ஓய்வு பெற்று விட்டேன். ஆனாலும் அந்த அவர் சொன்ன அந்த குரல், சொன்ன முறை எப்படி எளிமையாக விளக்குவார் என்பதையெல்லாம் இன்னும் எனக்கு நினைவிருக்கிறது. ஒன்றே ஒன்று உங்களுடைய சுவைக்காக சொல்கிறேன். ஒரு திறனாய்வாளருக்கு நடுவு நிலைமை வேண்டும் என்பதை ரெண்டு எடுத்துக்காட்டுகள் காட்டி சொன்னார். நம்முடைய நண்பர் ஒருவர் வீட்டுக்கு திருமணம். இந்த திருமணத்திற்கு அழைப்பு வைத்திருக்கிறார். நாமும் போனோம். திருமணத்தை பார்த்துவிட்டு விருந்து உண்டு திரும்பினோம். பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கிறார், உங்கள் நண்பர் வீட்டு திருமணமாயிற்றே, திருமணம் எல்லாம் எப்படி நடந்தது என்று கேட்கிறார். ரொம்ப சிறப்பாக நடந்தது, நெய் தண்ணீர் பட்ட பாடு பட்டது என்று சொல்கிறோம். என்ன நெய் தண்ணீர் பட்ட பாடு என்றால் கையை கழுவுவதற்கு கூட நெய்யா ஊற்றினார்கள். ஏதோ இரண்டு கரண்டி கூட போட்டிருப்பார்கள். நண்பர் என்பதனால் நெய் தண்ணீர் பட்ட பாடு என்றோம். இன்னொரு நாள் அவர் அவ்வளவு நமக்கு வேண்டியவர் அல்லர் என்றாலும் அழைப்பு வைத்து விட்டார். போய் நாமும் பார்த்து விட்டு சாப்பிட்டு வருகிறோம். இப்பொழுது வழக்கம் போல பக்கத்து வீட்டு கேட்கிறார், எப்படி என்ன சாப்பாடு, நாய் தின்னுமா இந்த சாப்பாட்டை என்போம். நாமும் கூடத்தான் சாப்பிட்டு வந்திருப்போம். மூன்றாவது ஒரு திருமணம். அவர் வேண்டியவரும் அல்லர், வேண்டாதவரும் அல்லர். அவர் வீட்டு திருமணத்திற்கு போய்விட்டு வந்தோம். வழக்கம் போல பக்கத்து வீட்டுக்காரர் கேட்கிறார், இல்லை ஒரு 150 பேர் வந்திருப்பார்கள், ஒரு 4-5 காய்கறிகள் நன்றாக இருந்தது என்று சொல்லுவோம். இதில் இந்த மூன்றாவதாக சொன்னோமே அதுதான் உண்மை. ஏனென்றால் அதில் விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை. முதலில் வெறுப்பு இருந்தது, அதனால் உண்மை வரவில்லை. நாய் தின்னுமா இந்த சோற்றை என்று சொன்னோம். அதற்கு முன்னே ஒரு வீட்டுக்கு போறோம். அவர் வீடு எப்படி இருந்தது சாப்பாடு, ஏன் நெய் கண்ணீர் பட்ட பாடுபட்டது என்கிறோம். ஏன்? விருப்பம். விருப்பம் இருந்தாலும் உண்மை வராது, வெறுப்பு வந்தாலும் உண்மை வராது, நடுநிலை இருந்தால்தான் உண்மை வரும் என்று சொன்னார். இன்னொரு எடுத்துக்காட்டு சொன்னார். கடற்கரையில் கூட்டம் நடக்கிறது, ஆ கட்சியினுடைய கூட்டம். அந்த கட்சிக்கு வேண்டிய பத்திரிகை. அவர் என்ன எழுதுவார்? கடலலையோ மக்கள் தலையோ என்று மக்கள் கூறினார்கள் என்று எழுதுவார்.
வேண்டாத ஒருவர், அந்த கட்சிக்கு எதிராக இருக்கிற ஒருவர், அவர் என்ன எழுதுவார்? பெரிய ஏற்பாடுகள் செய்திருந்தார்கள், 10-15 பேர் கூட இல்லை என்று எழுதுவார். விருப்பும் வெறுப்பும் இல்லாத ஒருவர் போனால், அந்த கூட்டத்திற்கு போனேன், அங்கு ஒரு 300 பேர் கூடியிருந்தார்கள் என்று எழுதுவார். அதுதான் உண்மை. ஒரு திறனாய்வாளனுக்கு விருப்பு வெறுப்பு இருந்தால் உண்மை வராது, நடுநிலைமையோடு இருந்தால்தான் உண்மை வரும் என்பதை இப்படி அவர்கள் சொன்னார்கள்.
அருமை அருமை. அதாவது காய்தல் உவத்தலின்றி ஒரு பொருட்கண் ஆய்தல் அறிவுடையார் கண்ணதே, காய்வதன்கண் உற்ற குணம் தோன்றாது உவப்பதன்கண் உற்ற குற்றமும் தோன்றா கெடும் என்ற நடுவுநிலைமை பாடல் தான் எனக்கு நினைவு வந்தது.
அதே திருக்குறள்.
ஐயா மிக அருமையா சொல்லியிருக்கீங்க. அதுவும் மூவாவர்களுடைய இப்பதான் எனக்கு தெரியுது, இலக்கிய திறன் ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நூலெல்லாம் நான் விரும்பி படித்திருக்கிறேன். இப்பதான் தெரியுது அவர் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இலக்கிய திறன் கொடுத்த பொழிவினுடைய தொகுப்பு தான் அந்த இலக்கிய. அப்ப இலக்கிய மரபும் அப்படித்தானா?
அல்ல, அதற்கு முன்பே அவர் எழுதிவிட்டார். நாங்கள் வருவதற்கு முன்பே அவர் எழுதிவிட்டார். ஏன்னா அதற்கு முன்னாடி பச்சையப்பன் கல்லூரி இருக்கிற பொழுதே அவர் இலக்கிய திறன்லாம் நடத்தியிருக்கார்.
இலக்கிய திறன், இலக்கிய மரபு,
ஆமா, அது
வள்ளுவர் அல்ல திருவள்ளுவர் அல்லது வாழ்க்கை விளக்கம்.
அந்த லிட்ரரி கிரிட்டிசம் பாடமாக வந்த பொழுது முதன் முதலில் அதை எடுத்தவர் பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தம். அவர்தான் இலக்கிய கலை எழுதினார். பேராசிரியர் ஆசாஞா அவர்களுடைய நூலை பார்த்தால் இந்த an introduction to literary தியரிஸோ literary Tamil English literature என்று ஹட்சன் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார்.
அருமையான,
ஹட்சனுடைய அந்த லிட்ரரி கிரிட்டிசிசத்தை தான் அடிப்படையாக வைத்துக் கொண்டு அந்த கொள்கைகளுக்கு தமிழிலிருந்து மேற்கோளை காட்டி ரொம்ப அழகாக பேராசிரியர் ஆசாஞா இலக்கிய கலையை எழுதினார்.
நல்ல புத்தகம், நல்ல புத்தகம், நானும் படிச்சிருக்கேன். நல்லா.
ஆசாஞாவுக்கு பிறகு அவர் அகில இந்திய வானொலி நிலையத்திற்கு போய்விட்டார். அதனால அந்த பாடத்தை மூ அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அவர் எடுத்த பொழுதுதான் இந்த இலக்கிய திறனாய்வு, இலக்கிய ஆராய்ச்சி என்றெல்லாம்.